வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலை தான் நம்ம டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்திங்கன்னா, ஒரு பிரபல நிறுவனமான ஸ்மார்ட் ஃபோன் உற்பத்தி செய்யும் நிறுவனத்திற்கு அதிகளவு ஆட்கள் தேவைப்படுறாங்க. இப்போ டைரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான கல்வி தகுதி என்ன படிச்சிருந்தால் இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, any degree படித்தவங்க, இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தும் பாஸ் ஆர் ஃபெயில் கேண்டிடேட் இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான உங்களுக்கு ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது வயசுலேருந்து பிலோ இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க் லொக்கேஷன் எங்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் தான். சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு மூணு வேறு வேறு இடத்துல இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட், பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ள முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஃபுட்டு த்ரீ டைமு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு பெண்களுக்கான சேஃபான ஹாஸ்டல் வசதியும் இவங்க ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் நீங்கள் டேரெக்டாக கலந்து கொள்ளலாம். ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப கொண்டு வர சொல்லியிருக்காங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா, டென்த்து டுவெல்த்தோடைய mark sheet, Aadhaar card, ration card, passport size photo, அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக் உங்களோடது, வேக்சின் சர்டிஃபிகேட், இது எல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த வேலையை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ அது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக அவங்க இன்டர்வியூ லொக்கேஷன், டேட், டைம் எல்லாமே சொல்லுவாங்க. நீங்கள் அந்த டயத்தில் போய் அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்பு தான், full and full and verify பண்ணியாச்சு. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப், அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.